வணக்கம், என் பேர் Gomathy, physiotherapist. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நெக் பெயின். நெக் பெயின் எதனால் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நெக் பெயின் வர்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பொசிஷனிங். நம்ம வந்து படுக்கும் பொழுது தவறாக பொசிஷனில் வந்து பில்லோஸ் அதிகமாக வச்சு படுக்கும் பொழுது நெக் பெயின் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா தேய்மானம், கழுத்து எலும்பு தேய்மானம் ஆகிறதுனாலையும் கழுத்து வலி ஏற்படும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இன்ஜுரிஸ், கொலிஷன், ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகும்போது இல்லை கீழே விழும் பொழுதோ கழுத்தில் அதிகமான ப்ரெஷர் ஏற்படும் பொழுது கழுத்து வலி ஏற்படும். இப்போ வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான கண்டிஷன் பார்க்க போகிறோம். என்னென்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இன்ஜுரி ஆகிறதுனால வர்றது. அதில் மெயினான ரீசன் வந்து இந்த cervical disc prolapse. Cervical disc prolapse அப்படின்னா கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த சவ்வு அப்படின்னு சொல்லுவோம். அந்த சவ்வு வந்து வெளியில் வர்றது. அதாவது இங்கே பாருங்கள், இதுதான் வந்து வேர்டிப்ரா. வேர்டிப்ரானா அந்த முதுகு எலும்பு இருக்கு இல்லையா? ஸோ வரிசையாக இருக்கும் மணி மாதிரி. அதில் இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு எலும்பு கீழே இன்னொரு எலும்பு, இந்த ரெண்டு எலும்புக்கும் நடுவில் இதுதான் பாடி ஆஃப் the வேர்டிப்ரான்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு எலும்புக்கும் நடுவில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாஞ்ச் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்கும். இந்த இதுக்கு பேர் தான் டிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குஷனிங் எஃபெக்டை வந்து ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் இடையில கொடுக்கறதுக்காக இது இருக்குது. ஸோ இந்த டிஸ்க்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அதனுடைய பொசிஷன்லேருந்து ஒரு பக்கமாக எதர் ரைட் இல்லாட்டி லெஃப்ட்டு ஒரு பக்கமாக வந்து ப்ரொட்ரூட் ஆகிடும், வெளியில் வந்துடும். வெளியில் வந்து சரௌண்டிங் இருக்கக்கூடிய அந்த நர்வ்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ இது ரெண்டு பக்கமும் இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது தான் நர்வ்ஸு, ஸ்பைனல் நர்வ்ஸுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த நர்வ்ஸை வந்துட்டு கம்ப்ரெஸ் பண்ணும்போது இந்த நர்வ் வந்து என்ன ஆகும்னா வீங்கிரும். இது பாருங்கள், இது இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ இங்கே பல்ஜாகி இருக்குது. இந்த ரெட் கலரில் இந்த டிஸ்க்கு பல்ஜாகி ப்ரொட்ரூட் ஆகி வெளியில் வந்துருச்சு. இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய இந்த நரம்பு நசுக்கப்படுது. இந்த நரம்பு நசுக்குனால இந்த நரம்பு வீங்கிருது. ஸோ இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் வரக்கூடிய அந்த பகுதி சப்ளை பண்ணக்கூடிய நரம்புகள் வந்து இங்கே அழுத்தப்படுறதுனால கை முழுக்க வலி இருக்கும். விரல்களில் நம்னஸ் இருக்கும். கட்டை விரலில் சிலருக்கு வலி இருக்கும், சிலருக்கு இண்டெக்ஸ் ஃபிங்கரில் வலி இருக்கும், சிலருக்கு மிடில் ஃபிங்கர், இந்த மாதிரி விரல்களில் வலி ஏற்படும். மரத்து போகிறதும் இருக்கும். சிலருக்கு தலை சுத்தல் இருக்கும். ஏன்னா இங்கேருந்து பிளட் வெசல்ஸும் இந்த ஸ்பைனல் கெனால்லேருந்து வெளியில் வரும். ஸோ இங்கே பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட் வெசல்ஸை வந்து இந்த பல்ஜ் கம்ப்ரெஸ் பண்ணும்போது மயக்கம் வர்றதுக்கும், சிலருக்கு எழுந்த உடனே தலை சுத்தலாக இருக்கும், பூமியை சுற்றுற மாதிரி இருக்குது, அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே இந்த டிஸ்க் பல்ஜினால் வர பிரச்சனை தான். இந்த டிஸ்க் பல்ஜு வந்து இன்னொரு ரீசன்லேயும் வரும். என்னென்னா சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய இந்த எலும்பு தேய்மானமாகி ஒரு ஓட்டை ஓட்டையாக அரிச்சு போன மாதிரி ஆகும். ஸோ அந்த தேய்மானத்தினாலையும் இந்த கேப் வந்து இறங்கி இந்த டிஸ்கை பல்ஜ் கம்ப்ரெஸ் பண்ணி அதனாலையும் இந்த ஸ்பைனல் நர்வ்ஸை வந்து கம்ப்ரெஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வலி ஏற்படும். ஸோ இதுக்கு வந்து ஃபிசியோதெரப்பியில் என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பொசிஷனிங், அந்த பிரச்சனையை வந்து அதிகமாக்காத மாதிரி எந்த மாதிரி அவங்க படுக்கணும், எந்த மாதிரி பில்லோஸ் யூஸ் பண்ணணும். சிலர் பார்த்தீங்கன்னா 2 பில்லோ 3 பில்லோலாம் வச்சு படுப்பாங்க. ஸோ அப்படி படுக்கக்கூடாது. நம்ம கழுத்தில் வந்து ஒரு நேராக படுக்கும் பொழுது ஒரு கேப் இருக்கும். அந்த கேப் எந்த அளவு இருக்கோ அந்த அளவில் தான் நம்ம பில்லோஸ் வைக்கணும். அதுக்கு மீறி அதிகமாக வச்சு தலை அப்படி மேலே தூக்குன மாதிரி இல்லை ரொம்ப டவுன் ஆகும் அப்படி படுக்கக்கூடாது. நம்ம ஸ்பைன் வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும், பொசிஷன் இருக்கணும், இந்த மாதிரி படுக்கணும். அதே மாதிரி இப்போ கம்ப்ரெஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சைடு படுக்காமல் ஒரு பில்லோ வச்சுட்டு கைக்கும் நம்ம உடம்புக்கும் இடையில ஒரு பில்லோ வச்சு இங்கே சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ கையில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து உங்களுக்கு குறையும். அதை தாண்டி ஃபிசியோதெரப்பியில் நம்ம வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. மெயினாக வந்து ட்ராக்ஷன் அப்படிங்கிறத நாங்கள் கொடுப்போம். கொடுக்கும் பொழுது அதாவது உங்கள் பாடி வெயிட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கொடுப்போம். 1/8 of the body weight நம்ம போட்டு அந்த ட்ராக்ஷன் ஒரு ஃபோர்ஸ், ட்ராக்ஷன் ஃபோர்ஸ் நம்ம கொடுக்கும் பொழுது இந்த டிஸ்கை வந்து ஒன்றோட ஒன்று வந்து பிரித்து இது பாருங்க, இப்படி இப்படி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் கழுத்தில் பெல்ட்டு மாதிரி கொடுத்து லைட்டாக அப்படி இழுத்து இழுத்து விடுற மாதிரி இருக்கும். ஸோ அது பண்ணும் பொழுது இந்த ஸ்பேஸ், இன்டர்வெர்டிபிரல் ஸ்பேஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதன் மூலமாக இந்த டிஸ்க் பல்ஜ் வந்து இது ஒரு எலாஸ்டிக் ரீகாயிலிங் மாதிரி தான், ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி தான். ஸோ ஜெல்லி லைக் ஸ்ட்ரக்சர் தான் இது. ஸோ இழுக்கும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்காக இந்த பல்ஜ் வந்து மெதுவாக உள்ள ரீகாயில் ஆகும். ஸோ இந்த மாதிரி அது அதனுடைய பொசிஷனுக்கு போகும் பொழுது இந்த ஸ்பைனல் நர்வ்ஸ்க்கு வர கம்ப்ரெஷன் குறையிறது மூலமாக இந்த வலி வந்து கைக்கு பரவுறது வந்து குறைய ஆரம்பிக்கும், நம்னஸ் குறைய ஆரம்பிக்கும். ஸோ படிப்படியாக வந்து இன்னொரு இது கூட சேர்த்து சில ட்ரீட்மெண்ட்ஸையும் நாங்கள் கொடுப்போம். ஸோ அதை கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு ஒரு சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா கைக்கு பரவுறது எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகிருக்கும் அதெல்லாம் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பிளட் ஃப்ளோ இருக்கும். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ரெகுலராக ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸ் வரைக்கும் நீங்கள் எடுக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல குட் ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் ட்ரீட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தது சர்ஜரி லெவலில் தான் இதை போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த லெவலுக்கு போகாமல், ஸோ அதனால் நிறைய பிரச்சனைகள் பின்னாடி ஏற்படும். சில நர்வ்ஸ் ஏதாவது அங்கே ப்ராப்ளம்னு பேரலிசிஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதிலிருந்தெல்லாம் நம்ம வந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த ஃபிசியோதெரப்பியில் ரொம்ப சைட் எஃபெக்டே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கான பொசிஷனிங், எக்ஸசைஸ், என்னென்ன ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே நாங்கள் கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டர் ரிசல்ட்டை கொடுக்க முடியும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.